சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பஞ்சமி திதியில முப்பெரும் தேவிகளை எப்படி வழிபடணுங்கிறத பத்தி தான். இந்த உலகத்தை படைத்து காத்து அளிக்கிற சக்தி உள்ளவங்க தான் முப்பெரும் தேவர்கள். சிவன், பிரம்மா, விஷ்ணு. இவங்களுக்கு உறுதுணையா இருக்கிறவங்க தான் பார்வதி, சரஸ்வதி, லக்ஷ்மி. இவங்களை முப்பெரும் தேவிகள்னு நம்ம சொல்லுவோம். இந்த முப்பெரும் தேவிகளோட அருள் நமக்கு கிடைச்சிடுச்சு அப்படின்னா செல்வ செழிப்புக்கும் கல்விக்கும் அறிவுக்கும் வீர தைரியத்துக்கும் எந்த விதமான குறைவுமே நமக்கு இருக்காது. முப்பெரும் தேவியரோட அருளை பெறுறதுக்கு பஞ்சமி வழிபாடு தான் நமக்கு கை கொடுக்கும். பொதுவா பஞ்சமி திதினா நமக்கு ஞாபகம் வர்றது வராகி தாய் தான். பஞ்சமி திதியில வராகி தாயை வழிபடுறவங்க நாளுக்கு நாள் அதிகரிச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. வராகியை வழிபடுறதுக்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. ஆனா பஞ்சமி திதியில முப்பெரும் தேவியையும் ஒன்னா வழிபடக்கூடிய அற்புதமான வழிபாட்டை தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். இந்த வழிபாட்டை தொடர்ந்து செய்துட்டே வந்தோம்னா கண்டிப்பா 3 பேரோட அருள் நமக்கு கிடைக்கும். பஞ்சமி திதியில காலையிலேயே எழும்பி குளிச்சுட்டு பூஜை அறையையும் சுத்தம் பண்ணிட்டு மாக்கோலம் போடணும். ஒரு சின்ன மணப்பலகை ஒன்றை எடுத்து அதையும் சுத்தம் செஞ்சு அந்த பலகை ஃபுல்லா மஞ்சள் பொடியை தடவி அதுலயும் மாக்கோலம் போடணும். அந்த கோலத்துக்கு மேல ஒரு குத்து விளக்கை வச்சு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் ஊத்தி 5 முகங்களுக்கும் பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏத்துங்க. குத்து விளக்குக்கு உங்களால என்ன பூக்கள் சாத்த முடியுமோ அதை சாத்தி அலங்காரம் பண்ணிக்கலாம். நைவேத்தியமா உலர் திராட்சை, கற்கண்டு, முந்திரி, பாதாம், பேரீச்சைன்னு ஏதாவது ஒண்ணு வச்சாலும் போதும். முடிஞ்சவங்க இனிப்பு பொருளை வச்சு படைக்கலாம். குறிப்பா முந்திரி, திராட்சை, பாசிப்பருப்பு, பச்சரிசி, நெய், ஏலக்காய்னு தெய்வீக தன்மை கொண்ட பொருட்களை எல்லாம் சேர்ந்ததுனால சர்க்கரை பொங்கல் கூட ரொம்ப விசேஷமான நைவேத்தியமா இருக்கும். உங்களால முடிஞ்சா இதையும் வச்சு நீங்க படைக்கலாம். நம்ம வடக்கு பார்த்து அமரணும். இந்த குத்து விளக்குல கிழக்கு பார்த்து எரியக்கூடிய தீபத்தை பார்த்து ஸ்கிரீன்ல தெரியிற மந்திரத்தை 108 தடவை உச்சரிக்கணும். உச்சரிக்கும் போது மலர்களால குத்து விளக்குக்கு அர்ச்சனை செய்ய மறந்துடாதீங்க. ஓம் ஸ்ரீ பஞ்சமி தேவியை நமக. வழிபாடு முடிஞ்சதும் கற்பூர ஆரத்தி எடுத்து மனதார வேண்டிக்கோங்க. இப்படி தொடர்ந்து பஞ்சமி திதிகள்ல நம்ம வழிபாடு செஞ்சுட்டே வந்தோம்னா நம்மளோட வேண்டுதல்கள் நிறைவேறும். முப்பெரும் தேவியோட அருளும் நமக்கு பரிபூர்ணமா கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.